இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 14-15. அக்காலத்தில் யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும். அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ தவக்காலத்திலே நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த 40 நாட்களும் இறைச்சி, மீன், முட்டை என்று இதை உண்ணாமல் நோன்பு இருக்கக்கூடிய நபர்களும் உண்டு. இந்த 40 நாட்கள் நான் சினிமா படங்களை பார்க்க மாட்டேன் என்று ஒருத்தல் முயற்சியிலே இருப்பவர்கள் உண்டு. 40 நாட்களும் திருப்பலிக்கு செல்லுவேன், ஜெபமாலை சொல்லுவேன், விவிலியத்தை வாசிப்பேன், இன்னுமாக சிலுவை பாதை செய்வேன் என்றெல்லாம் பல நிலைகளிலே பக்தி முயற்சியில் ஈடுபடுவது, திருத்தலங்கள் ஆலயங்களுக்கு சென்று ஜெபிப்பது, நோன்பு இருப்பது, ஒருத்தல் முயற்சியிலே ஈடுபடுவது என்று பலவிதமான அருளை கொடுக்கக்கூடிய காரியங்களின் வழியாய் ஆண்டவருடைய அருளை சிறப்பாக இந்த நாளிலே நாம் பெறுவதுண்டு. இந்த ஒருத்தல் முயற்சி, இந்த நோன்பு எல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு பயன்பட வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, இதோ இந்த 40 நாட்கள் நான் மது அருந்த மாட்டேன், நான் புகைக்க மாட்டேன் என்று நீங்கள் சொல்லி ஒருத்தல் முயற்சியில ஈடுபடுகிறீர்கள் என்று சொன்னால், இந்த 40 நாட்களை கடந்து நீங்கள் இந்த நல்ல பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும்.
அதற்கான ஒரு பயிற்சி தான் இந்த 40 நாட்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் 40 நாட்கள் நோன்பு இருந்தார், ஜெபித்தார். பாலைவனத்தில் அந்த நோன்பு இருக்கக்கூடிய வேளையில இறைமகன் இயேசுவையும் கூட சாத்தான் சோதித்தான். ஆனாலும் உறுதியாக நோன்பில் நிலைத்திருந்தார். இறுதியிலே வானதூதர் வந்து உதவி செய்கிறார். அந்த பயிற்சியின் அடிப்படையிலே மக்களிடத்தில் சென்று ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்து அவர்களுடைய நோயாளருடைய நோயை குணப்படுத்தி இன்னும் மக்களுக்கு புதுமைகள் செய்வதன் வழியாகவும் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துச் சொல்வதன் வழியாகவும் இறையாட்சியை கட்டி எழுப்பினார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இந்த 40 நாட்களையும் கடந்து நம்முடைய வாழ்க்கையிலும் இதோ இப்பொழுது நாம் இருப்பது போல பக்தி நிறைந்தவர்களாய் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாய் தொடர்ந்து இருக்க வேண்டும். இந்த நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். திருமுழுக்கு யோவானுடைய சீடர்கள் வந்து இயேசுவிடத்திலே சொல்லுகிறார்கள், நாங்களும் பரிசேயர்களும் நோன்பு இருக்கிறோம், உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை? ஏனென்றால் இயேசுடைய சீடர்கள் இயேசுவோடு மகிழ்ச்சியாய் இருந்தார்கள், அவர்கள் நோன்பு இருக்கவில்லை. மாறாக எந்த வீட்டிலெல்லாம் அழைத்தார்களோ அந்த வீட்டிற்கெல்லாம் சென்று உணவு அருந்தி மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள், வாழ்வை கொண்டாடினார்கள். ஏனென்றால் மெசியா அவர்களோடு இருந்தார், மணமகன் அவர்களோடு இருந்தார். கானாவூர் திருமணத்திற்கு செல்லுகிறார்கள், சக்கையினுடைய வீட்டிற்கு செல்லுகிறார்கள், பேதுருவினுடைய மாமியார் வீட்டிற்கு செல்லுகிறார்கள், லாசருடைய வீட்டிற்கு செல்லுகிறார்கள். இங்கெல்லாம் அவர்கள் உணவு அருந்துகிறார்கள். இன்னும் பசியோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அது 4000 பேராக இருந்தாலும் 5000 பேராக இருந்தாலும் அவர்களுக்கும் உணவு கொடுத்து ஒரு திருவிழாவாக இயேசு கிறிஸ்து இருக்கிற பொழுது வாழ்வை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பரிசேயரும் யோவானின் சீடர்களும் நோன்பு இருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கு புரியவில்லை, இதோ நாமெல்லாம் நோன்பு இருக்கிறோமே, இவர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை? என் அன்பிற்குரியவர்களே, அப்பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், இப்பொழுது மணமகன் கூட இருக்கிறார், எனவே அவர்கள் விருந்து கொண்டாடுகிறார்கள், மகிழ்ச்சியா இருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு இறந்து உயிர்த்து விண்ணகம் சென்று விட்டால், மணமகன் இவர்களை விட்டு பிரிந்து சென்று விட்டால் அப்பொழுது இவர்கள் நோன்பு இருப்பார்கள். ஆம், உண்மையிலேயே இவர்கள் நோன்பு இருந்தார்கள். இந்த சீடர்கள்தான் இதோ இயேசுவோடு உணவுண்டு மகிழ்ந்து கொண்டாடிய நபர்கள்தான் இயேசுவுக்காக உயிரை தியாகம் செய்தார்கள், தங்களுடைய வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்தார்கள்.
கொடூரமான முறையிலே சிலுவையிலே அறையப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். இதோ இந்த சீடர்கள் பல்வேறு தேசங்களுக்கு சென்று ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிப்பதற்காக சிறைப்பட்டார்கள். கல்லால் இவர்களை எறிந்தார்கள், கொலை செய்தார்கள், அவமானப்படுத்தினார்கள். எல்லாவற்றையும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள். இயேசுவுக்கு உண்மையிலேயே இவர்கள் சான்று பகர்ந்தார்கள். அதுதான் உண்மையான நோன்பு. அன்பிற்குரியவர்களே, இதோ இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய நோன்பு, இந்த ஒருத்தல் முயற்சிகள், ஜெபம், தர்ம காரியங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலும் கடைபிடிக்கப்பட வேண்டும். இதோ நாம் இப்பொழுது குடிக்கவில்லை, புகைக்கவில்லை என்று சொன்னால் இது 40 நாளையும் கடந்து நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். இதோ இந்த நாட்களை இறை வார்த்தையை நான் வாசிக்கிறேன் என்று சொன்னால் அது தவக்காலத்தையும் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கப்பட வேண்டும். ஆமன்பிற்குரியவர்களே, அதற்காகத்தான் இந்த பயிற்சி, அதற்காகத்தான் இந்த நோன்பு. இதோ இயேசுடைய சீடர்களைப் போல உண்மைக்கு சான்று பகர்வோம். இந்த இயற்கையை பாதுகாக்க, இந்த சமூகத்தை பாதுகாக்க நாம் ஒன்றுபட்டு வாழ வேண்டும். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சாதி மத வெறிகளையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நாம் அனைவரும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ற மேலான எண்ணத்தோடு இதோ அந்த தவ காலத்திலே உண்மையான நோன்பு இருந்து நம்முடைய வாழ்க்கையிலே இறையாட்சியை கட்டி எழுப்புவதற்கான முயற்சியை செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. 40 நாட்கள் நோன்பு இருந்து ஜெபித்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை காணும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை வழிநடத்த வாரும் ஆண்டவரே. இதோ அந்த நாளில் தங்களுடைய திருமண நாள், பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நிறைவாக நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல இதோ இந்த தவ காலத்திலே நாங்கள் இருக்கக்கூடிய நோன்பு பக்தி முயற்சிகள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாய் அமையட்டும். என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். எங்கள் குடும்பத்தில், இந்த சமூகத்தில் என்னாலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்கும்படியாய் ஆண்டவரே, அதற்காக நாங்கள் உழைக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக.
குடும்பங்களிலே இருக்கக்கூடிய உறவு சிக்கல்கள், சண்டைகள், சந்தேகங்கள், கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே இந்த குடும்பங்களுக்கு நீர் விடுதலையை தாரும். மனக்குழப்பங்களோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுத்து தெளிவான முடிவுகளை எடுக்கும்படியாகவும், ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அன்பு செய்யும்படியாகவும், அன்பில் நிலைத்திருக்கும்படியாகவும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த தேர்வின் காலத்தில் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இவர்கள் இந்த தேசத்தின் நல்ல தலைவர்களாக உருவாகும்படியாய் ஆசீர்வதியும். இதோ எங்கள் நாட்டு தலைவர்கள் இயற்கையின் மீது அக்கறை கொண்டவர்களாக, ஏழை எளிய பிள்ளைகளின் நலன்களின் மீது அக்கறை கொண்டவர்களாக எந்நாளும் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ உம்முடைய இறை ஆட்சியை நாங்கள் கட்டி எழுப்பக்கூடியவர்களாய் எங்களை உம்முடைய அருள் கருவியாய் பயன்படுத்தும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. அன்று இஸ்ரேல் மக்களுடைய அழுகுரலை கேட்டவரே, அவருடைய கண்ணீரை துடைத்தீரே. இதோ இந்த நாளிலே இவர்களுடைய கண்ணீரையும் துடைக்கவாரும், இவருடைய வேண்டுதலுக்கும் செவிசாய்த்தருளும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள் இதோ உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. நீதிக்கும் உண்மைக்கும் நாங்கள் எந்நாளும் சான்று பகரும்படியாய் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.